வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள்.
அர்ச்சுனா அர்ச்சுனான்னு வருது பேரு.
வணக்கம். இவருக்கு இரவிரவு அவற்ற வணக்கம்.
சின்னா வணக்கம்.
இரவிரவு அர்ச்சுனா யோசனை அந்த ஆளுக்கு.
சின்னா நான் போட்டு சொல்ல போறேன், உனக்கு ஒன்று சொல்லட்டா?
ஆ என்ன என்ன?
ஆண்டவன் நல்லவங்களை ரொம்ப ரொம்ப சோதிப்பான், ஆனா கடைசி மட்டும் கைவிட மாட்டான்.
ஓ ஆ ஆ ஆ இது எங்கேயோ குத்துது, என்னத்துக்கு சொல்ல
இதுதான்டா நடந்திருக்கு. யாருக்கு?
யாருக்கு?
நம்ம அர்ச்சனாக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன நடந்தது?
இன்னைக்கு அர்ச்சனாக்கு பிரச்சனை இல்லை என்று அறிவிச்சிருக்கு.
ஆ என்னதுக்கு?
என்னத்துக்கு? பிடியான ரத்து செய்யப்பட்டுள்ளது நேற்று.
ஆ
அவருக்கு பிடியான எழுதி வச்சிருந்தவங்க அந்த 21ஆம் ஆண்டு ஒரு கேஸில் அதுதான் பிரச்சனை.
ஆ
பேருந்து இந்த கேஸ் நினைக்கக்கூடாது. 21ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு கேஸில் ஒரு பிடியான அறிவிச்சிருந்தவங்க திடீரெண்டு இவர் போயில்லைண்டு.
ஆ
அப்போ இவர் என்ன செய்தார்? இவர் இந்த பிரச்சனைக்கு திரிஞ்சு அங்கே இங்கே பாஞ்சு திரிஞ்சு இப்போ நேற்று வக்கீலோட போயிருக்கிறார், சட்டத்தரணியோட நீதிமன்றத்துக்கு போய் நீதியை அவர்கிட்ட போட்டு
ம் ம் ஆ ம் எங்க டாக்டர் செய்யாம இந்த பிரச்சனை இருந்தது.
அது தெரியா எனக்கு.
ம் அதே மாதிரி கேஸ் தான்.
இப்போ இவருக்கு அவர்கிட்ட ரத்து செய்தாச்சா என்ன?
ம் ஆ
சரி சரி. அப்போ இது உடனே நீதிமன்றத்தில் ஆளுக்கு பிடியாணையை ரத்து செய்திருக்கு.
ம்
எங்களுக்கு அதுதான் தேவை, மிச்சம் அலுவல் தேவையில்லை. ஏன் எதுக்கு என்னத்தை கொடுத்தது எங்களுக்கு வேண்டாம், ரத்து செய்தாச்சு, ஆளை பிடிக்க மாட்டாங்க என்றது எங்களுக்கு மகிழ்ச்சி இல்லையோ?
ம் அது லைவ்ல வந்து சொல்லியிருக்காரு என்ன விஷயத்த.
ஆள் லைஃப்லேயும் சொல்லியிருக்க போடாது.
ம்
இனி சேவை தொடரும், அப்போ பிரச்சனை இல்லை.
ம்
சரியோ? அது என்னடா அது என்ன நடக்குது?
சந்தோஷம்.
என்ன கீரோவா படம் பழிய அடிக்க போட்டு வந்து வந்து
<laughs> நீங்க சொன்ன மாதிரி தான், நல்லவங்களை கடவுள் ரொம்ப சோதிப்பான், கைவிட மாட்டான்.
அதுதானே என்ன. ஆனா ரொம்ப சோதிக்கிறானுங்க அந்த சுத்துதே திருவண்ணாமலையில.
அது என்ன, அது என்னன்னு பார்ப்போம்.
அர்ச்சுனாவுக்கு பார் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஆனா பேருந்து என்னட்டு தீர்ந்து போகுது, டக்குன்னு டக்குன்னு தீருது பார்.
ம் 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 நல்ல புலா கிடக்குது.
அப்ப நல்லவங்களாங்க இல்லையே?
மற்றது
நல்லவங்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு வருது, டக்குண்டு ஒரு பிரச்சனைகள் வரும், தீர்வும் வந்துடும் பார்.
ம்
டக்குண்டு ஒன்றே அம்புறாரு.
ம்
இப்ப ஏதோ அவற்றை குரல்ல யாரோ போட்டு ஏதோ செய்கிறாங்களே, ஏன் அப்ப அப்படின்னு செய்யலாமே, எங்கிட்ட குரல்லையும் செய்து விட்ருவாங்கடா
ஆ ஓ அதான் அதான் நான் அது அதுதான் நானும் சொன்னேன். இப்போ இருக்கு கவனம், சரி கவனமா இருங்க.
மக்களே. எங்கண்ட குரல்லையும் வந்து மில்லங்க சொல்லி விட்ருவாங்க, கவனம் இருங்க, நாங்கள் சொல்ல மாட்டோம் ஒன்றுமா இல்லையே, அப்படின்னு செய்து விட்ருவாங்களா என்ன
ஓ அதான் எங்களோட உத்தியோகபூர்வ யூடியூப் மட்டும் பாருங்க, மற்றதுகளை பார்த்து.
பாருங்க. இது கரைச்சலோ அர்ச்சுனா பாவம், ஏன் சும்மா அப்படியெல்லாம் செய்யறாங்களே?
ஓ
என்ன என்ன கெடுதல், என்ன நடந்தது, என்ன செய்கிறது, ஒன்றும் விளங்க இல்லை.
அஞ்சு ஒரே மாதிரி இல்லை தான், எல்லாம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, அதே மாதிரி தான்.
ஒரே மாதிரி இருக்கணும்னா அப்ப நாட்டில் நல்லதை செய்யறவங்கள விடுங்கோனப்பா, எங்களால முடியாட்டி சிக்ஸர் அடிச்சோன்னா கை தட்டுங்கப்பா.
ஏங்க ஓத்தரப்படுத்துறீங்க? ஆ
என்ன அடிச்சோன் உன்னை அடிக்க விடக்கூடாது அப்படி யோசிக்காது, கை மட்டும் தட்டி தட்டி விடுங்க போட்டோம்.
ஆ அதான்.
சிக்ஸர் அடிச்சாலும் எங்களுக்கு தானே இல்லையே?
ம் நல்லதானே, நாட்டு தானே வெற்றி.
ஓ தயவு செய்து ஒவ்வொருவரும் நல்லது செய்கிறவங்கள பாராட்டுங்கோ, தட்டி கொடுங்கோ, அவனை இன்னும் முன்னோர பாருங்க, பிடிச்சி இழுத்து இழுத்தாதீங்க, அது கூடாது.
ஆ அதான் நீங்களும் செய்ய மாட்டீங்க.
ஓ நேற்று பார்த்த இப்போ ஒன்று காய்ச்சி நாங்கள் அந்த துன்பம் கண்மம் இப்போ இது கண்மத்தில் சேர்ந்துருக்கும்.
ஓ ஓ ஓ பிற பிரச்சனை.
ஓ, உங்களோட கண்மம் அப்படியே உருண்டையா இருக்கும். நீங்க செய்யற தீங்கெல்லாம் அதுல அதுல போய் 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 பாத்திரத்துக்கு சேர்ந்து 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 நிரம்பிச்சுண்டா சிக்கல் படுவீர்கள் பின்னுக்கு.
பிற கரைச்சல்.
ஓ, இப்ப சந்தோஷமா இருப்பீர்கள், ஆனா பின்னுக்கு அதை கொண்டே காட்டும். அதனால தீங்குகள் எல்லாம் செய்ய நினைக்காங்க, நல்லது செய்யட்டும். வைத்திய சேவை செய்ய போறேன் இல்லையே.
ம்.
பாராளுமன்றது அவர் கொஞ்சம் நாள் பிரச்சனை யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாம இருந்து வருத்தப்பட்டிருக்கிறேன்.
ம். ஆ, ஆ, ஆ.
ஓ, அவர் இங்கே அவருக்கு கொஞ்சம் சிக்கல் தானே.
ம்.
முந்தி உடனே வந்து நின்றவருக்கு வேலாண்டா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம்.
3 ஃபோன் வச்சிருந்தா எப்படி?
3 போன் கிடக்கு, 3 போனுக்கும் பதில் அளிக்க முடியாத கோல் போய் கொண்டே இருக்காம எதுக்கு அடிக்கிறது?
ம்.
3 பர்சன்ட் செக்ரட்டரி என்ன கரைச்சல். அந்த அளவுக்கு அவருக்கு மக்கள் கூட ஆதரவு இருக்குது, இல்லையண்டு இல்லை.
ம்.
என்ன ஆகையினால தயவு செய்து இந்த குரல் மாத்திர வேலையெல்லாம் கூடாதையில என்ன நாங்கள் பணிவாக தான் கேட்குறோம்.
ம்.
என்ன நாங்களெல்லாம் அடாத்தா கேட்க இல்லை.
ம். நல்ல.
ஓஹோ, நாங்கள் சும்மா போய் பணிவாக கேட்குறோம், ஏதோ நல்லா செய்துட்டு போட்டுமாப்பா.
ம்.
யாராவது நல்லா மக்களுக்கு தானே.
ம், ம்.
இப்போ வைத்திய சேவை செய்தால் மக்களுக்கு அங்கங்கே போய் நடமாடும் வைத்திய சேவை செய்ய போகிறார் அவர் அர்ச்சுனா.
ம்.
அப்போ அவரோட குரூப்பு சேர்ந்து அவரோட சேர்ந்து செய்யுங்கோ. அங்கே தமிழ்நாடியா நிறைய வடிவா சொல்கிறார். அவர் தான் காசெல்லாம் உதவி செய்ய போகிறோன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ, ஆ, ஆ.
ஓ, அப்போ அதோட உறவுகள் எல்லாரும் சேர்ந்து செய்கிறேன்டா செய்யலாம். புலம்பெயர் தமிழர்களுக்கு நிறைய நன்றி சொல்கிறார்.
ம்.
புலம்பெயர் தமிழர்கள் நிறைய அவருக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள்.
ம்.
உங்களுடைய ஆதரவுலாம் அவற்றை இது போய்கொண்டிருக்கிற மாதிரி கிடக்கு எனக்கு பார்க்க. என்ன இங்கே பெரிய தடைகள் எல்லாம் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி உடைத்தெறிந்து அவர் வர வேண்டும்.
ம், ம். சொன்னவர்.
என்ன
யாரும் சப்போர்ட்டா இருந்தா நாங்களும் ஏதாவது செய்யலாம் தானே.
ஓ, அதுதான் அதுதான் ஒரு சப்போர்ட்டாக இருந்தால் நாங்கள் எதுவும் செய்ய ஏதோ என்ன என்றதை ஓ அமைந்த நிலைமை ஹெல்ப் பண்ண செய்யலாம்.
என்ன? ம், ம். அதே மாதிரி தான் பந்தாள்ற நிலைமையும். யாரும் ஹெல்ப் பண்ணா தனியார் ஒன்றும் செய்யலை அதானே. ம்.
ஆகையினால அவருக்கு செய்து அவரை தேற்றி விடணும். என்ன புலம்பெயர் தமிழர்களுக்கு நாங்களும் அர்ச்சனாவோட சேர்ந்து நாங்களும் நன்றி சொல்லணும்.
ம், ம்.
என்ன புலம்பெயர் தமிழர்கள் தான் உண்மையிலே அவருக்கு ஆதரவு கொடுக்கும்.
ம், ம்.
அந்த நேரம் வந்து கொடுக்குறாங்க. எங்களுடைய ஆட்களுக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ம். ம்.
அவர்களும் சேர்ந்து அவற்றை அணியோடு சேரும் அவரோட. என்ன ஓ, ஆனால் இதுவரைக்கும் அர்ச்சுனா நாங்கள் பார்க்கல.
ம், ம்.
அதுதான் முதல் பிரச்சனை.
பாப்போம், யாழ்ப்பாணத்தில் அங்கங்க திரிகிறவர் தானே.
யாழ்ப்பாணத்தில் தெரியுதா இன்னும் அர்ச்சுனாவே தெரியாத நான் அர்ச்சுனாவுக்கு ஏதோ கதைக்கிறேன். ஏன் அவங்கள அர்ச்சுனா கதைக்கிறாங்கன்னா அன்றைக்கு வந்து காசு அந்த ஒரு அர்ச்சுனாண்டு.
<laughs>
நாங்கள் ஏதோ நீதி ஏதோ ஒரு நல்லதை செய்யறதால நல்லதை செய்யறதும் தட்டி கொண்டு போகலாம். அவருக்கு கதை தான் கொஞ்சம் கூடுவா இருந்து இப்போ சரியா பொறுமையாயிட்டார்.
ம்.
அவர் பொறுப்பான ஒரு அரசியலில் இறங்கிட்டார். இனி பொறுப்பான மக்களுக்கு பொறுப்பாக இருக்கிறார்.
ம்.
மக்களுக்கு ஒரு பொறுமையாக சேவையை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. இறைவனும் அவருக்கு துணை இருப்பான்.
இருக்கு. ம்.
ஏனென்றா அவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வார நாடி எனக்கு ஒரு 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 உதயம் பெறுது. என்னென்னா அவரோட இறைவன் இருக்கிறான் மாதிரி இருக்கிறார் இல்லையே.
ம், ம். கட்டாயம், கட்டாயம்.
ஏனென்றா அல்லாட்டி இந்த பிடிக்கான பிடிச்சி பிடிச்சி உள்ளுக்கு போட்டுட்டா யார் என்ன கேட்குறது இல்லையே.
ம். அதானே. ம், ம்.
சட்டங்கள் எல்லாம் இப்போ வடிவத்தான் நடக்குது.
கடமையா இருக்கு. கடமையா இருக்கு.
ஓ, அப்போ உடு போட்டு விட்டா நாங்கள் என்ன செய்யறது? சரி போட்டுட்டாங்கன்னு 4 பேர் சொல்லி கொண்டு இருப்போம்.
ம்.
4 பேர் அவருக்கு எதிரான காய்ச்சா சந்தோஷப்படுவாங்க.
<laughs> அதானே.
சந்தோஷப்பட்ட என்ன பெரிய இல்லையே. இது வரைக்கும் அதுக்கும் முன்னுக்கும் ஜெயிலுக்கு போய் இருந்துட்டும் வந்தது என்ன கொஞ்ச காலம் பா.
ம்.
அப்போ சேவை செய்கிற கடவுள் அவருக்கு துணை இருக்கிறான் நிச்சயமாக. அதோட புலம்பெயர் தமிழர்களும் துணை இருக்கிறார்கள், எங்கள்ட தமிழர்களும் துணை இருக்கிறார்கள். ஆகையினால் அவருடைய சேவை, அந்த சேவை பாதை கிளியராகணும். முன் பாதை அவருக்கு கிளியராக்கி கொடுக்குறதுக்கு ஆண்டவன் துணை புரியணும்.
ம்.
ஆண்டவன் துணை புரிவாண்டு வேண்டிக் கொண்டு நாங்களும் விடைபெறுவோம்.
விடைபெறுவோம் என்ன?
நன்றி.
வணக்கம்.